ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் குடும்ப பெண்களாக இருக்கக்கூடிய நாம் ஒரு சில விஷயங்களை வந்து யார்கிட்டேயுமே வந்து ஷேர் பண்ணக்கூடாது. அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பெண்கள் ஆண்கள் யாராக இருந்தாலும் சரி, நிறைய விஷயங்கள் வந்து நமக்குள்ளே வந்து இருக்கும் இல்லையா? நம்மளோட பர்சனல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த மாதிரி பர்சனல் வந்துட்டு எல்லார்கிட்டேயுமே வந்து ஷேர் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பர்சனல் மட்டும் இல்லை, ஒரு சில விஷயங்களை வந்து யார்கிட்டேயுமே வந்து நம்ம ஷேர் பண்ணக்கூடாது. அது எந்தெந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து குடும்ப பெண்களாக இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை நார்மலாக வந்துட்டு கல்யாணம் ஆகாத பெண்ணாக இருக்கீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, இல்லை நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி, யார்கிட்டேயும் ஷேர் பண்ணக்கூடாத விஷயத்தில் வந்து ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பாஸ்ட்டு. நம்மளோட லைஃப்பில் நடந்த பாஸ்ட்டு வந்து ஷேர் பண்ணவே கூடாது. இப்போ வந்து நீங்கள் ப்ரெசென்ட்டில் ஒருத்தவங்க கிட்டே வந்து பேசிகிட்டு இருப்பீங்க. புதுசாக வந்து ஒரு ஒர்க் போகிறீங்க அப்படின்னா ஒர்க்கில் வந்து யாரோ ஒருத்தவங்களை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து மீட் பண்ணுவோம் இல்லையா? அவங்கக்கிட்ட நம்மளோட பாஸ்ட்டை வந்து ஷேர் பண்ணவே கூடாது. உங்களோட பாஸ்ட்டில் எந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருந்தாலும் சரி, அதை வந்து ஷேர் பண்ண வந்து தேவையே இல்லை. ஏன்னா அதை தெரிஞ்சு வந்து அவங்க என்ன பண்ண போகிறாங்க? முக்கியமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா சில பேருக்குலாம் வந்து பாஸ்ட்டில் நிறைய வந்து கஷ்டங்கள் இருந்திருக்கும். அதெல்லாம் வந்து ஷேர் பண்ணுவாங்க. புதுசாக ஒரு ஃப்ரெண்டு கிடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி முழுசாக நமக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. அவங்க வந்துட்டு ஒரு நம்பிக்கையான ஆளா அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சிருக்காது. தெரியாமலே வந்துட்டு நம்மளை பற்றின விஷயங்கள் வந்து நம்ம ஷேர் பண்ணுவோம். முக்கியமாக வந்து பார்த்தோன்னா சில பேர்லாம் வந்துட்டு நம்மக்கிட்ட கேட்டுகிட்டே இருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களோட வீட்டை பற்றி சொல்லுங்கள், அந்த மாதிரி நம்மக்கிட்ட வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி கேட்குறவங்க கிட்ட நம்ம வந்து சொல்லிடுவோம். ஏன்னா அவங்க திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி கேட்குற பர்சனை வந்து முதல்ல வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறது தான் நல்லது. ஏன்னா அவங்க வந்து நம்மக்கிட்ட இருந்து எல்லா விஷயங்களையுமே வந்து கேதர் பண்ணிடுவாங்க. அதாவது நம்மளோட பாஸ்ட்டாக இருக்கட்டும், நம்ம லைஃப்பை பற்றியாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து அவங்க கேட்டுப்பாங்க. நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து கேட்டுப்பாங்க. கேட்டுட்டு அவங்களோட வச்சுப்பாங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது இல்லையா? கண்டிப்பாக அதை வேறு யார்கிட்டயாவது வந்து ஷேர் பண்ணுவாங்க. அதனால் அந்த மாதிரி ஆட்களை வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறது வந்து நல்லது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம இங்கே வந்து யார்கிட்டையும் ஷேர் பண்ணக்கூடாத விஷயம்னு பார்க்கும்போது பாஸ்ட்டு, நம்ம லைஃப்பில் நடந்த பாஸ்ட்டை வந்து ஷேர் பண்ணக்கூடாது. நீங்கள் புதுசாக ஒருத்தரை பார்க்கிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பழைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணாதீங்க. அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நடந்த சந்தோஷமாக இருந்தாலும் சரி, கஷ்டமாக இருந்தாலும் சரி, எதுவுமே வந்து ஷேர் பண்ணாதீங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ப்ளஸ் மைனஸ், இது ரெண்டையுமே வந்து ஷேர் பண்ணாமல் இருக்கிறதே வந்து நல்லது. நம்ம வந்து புதுசாக பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி வந்து நம்ம பழகிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, அவங்களே வந்து நம்மக்கிட்ட நிறைய விஷயங்கள் வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க இல்லையா? நம்மளோட ப்ளஸ் மைனஸ் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருப்பாங்க. அவங்க வந்து கண்டுபிடிச்சிட்டு நம்மக்கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. அப்படி என்ன தான் வந்து கண்டுபிடிச்சிருந்தாலுமே நமக்கு தெரியும் நம்மளோட ப்ளஸ் மைனஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு தெரிகிற நம்மளோட ப்ளஸ் மைனஸ் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ஷேர் பண்ணவே கூடாது. அது வந்து எப்போவுமே வந்து நமக்கு மட்டுமே வந்து பர்சனலாக இருக்கணும்.
அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஃப்யூச்சர். நம்மளோட ஃப்யூச்சர் பற்றி வந்துட்டு கண்டிப்பாக வந்து யார்கிட்டயும் ஷேர் பண்ணக்கூடாது. ஃப்யூச்சர் அப்படின்னா வந்துட்டு நம்மளோட லைஃப்பில் நம்ம எடுக்க போகிற முடிவுகள். நம்ம வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து யோசிச்சு வச்சுருப்போம் இல்லையா, ஃப்யூச்சரில் நம்ம இந்த மாதிரி வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி முடிவுகளை கண்டிப்பாக வந்து யார்கிட்டையுமே வந்து ஷேர் பண்ணக்கூடாது. நம்ம வந்து நம்மளோட கோல் அப்படின்னு சொல்லி வச்சுருப்போம், இல்லை நம்ம சின்னதாக ஒரு விஷயம் கூட வந்து யோசித்து வச்சுருப்போம். நாளைக்கு வந்து ஏதாவது ஒரு பொருள் நம்ம வாங்க போகிறோம், இல்லை ஏதாவது ஒரு விஷயம் வந்து பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்து வச்சுருப்போம் இல்லையா, அந்த விஷயங்களை வந்துட்டு நம்ம சொல்ல தேவையில்லை. அந்த மாதிரி வந்து சில பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா சின்னதாக ஒரு விஷயம் பண்ண போகிறோம், எங்கேயாவது வெளியில் போகிறோம் அப்படின்னா உடனே வந்து அதை வந்து யார்கிட்டயாவது வந்து சொல்லுவாங்க. முக்கியமாக வந்து ரொம்ப க்ளோஸாக பேசுகிறவங்க கிட்டலாம் வந்து சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் நம்ம வந்து சொல்ல தேவையில்லை. எந்த விஷயம் சொல்லணும், இந்த விஷயம் சொல்லக்கூடாது அப்படின்னு நம்ம தெரிஞ்சு இருந்துட்டாலே போதும். முக்கியமாக உங்களோட ஃப்யூச்சருக்காக, உங்களோட ஃபேமிலிக்காக ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக வந்து யார்கிட்டேயுமே ஷேர் பண்ணக்கூடாது. அந்த முடிவு அப்படிங்கிறது நமக்குள்ளே மட்டுமே தான் இருக்கணும். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ நீங்கள் ஃப்யூச்சரில் வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோல் வந்து வச்சுருப்பீங்க இல்லையா, கண்டிப்பாக அந்த கோலில் வந்து உங்களுக்கான ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிறத நீங்கள் வந்து போடுவீங்க. அதை யோசித்து வச்சுட்டு நம்ம அப்படியே வந்து இருக்க மாட்டோம் இல்லையா. அதுக்கான முயற்சி அப்படிங்கிறது நம்ம வந்து எடுத்துகிட்டு தான் இருப்போம். ஆனால் நம்ம வந்து அந்த ஃப்யூச்சர் பிளானை பற்றி நம்ம யார்கிட்டயாவது வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உன்னால் இது முடியாது, உன்னால் இது வந்து பண்ணவே முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபஸ்ட்டே வந்து பேசிடுவாங்க. நமக்கு அந்த மாதிரி சொல்லும் போதே வந்து கஷ்டமாயிரும், என்ன நம்மளோட பிளான் பற்றி நம்ம சொன்னோன்னா இப்படி வந்து பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. முக்கியமாக வந்து அப்படி பேசுகிறவங்க யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனவங்களாக தான் இருப்பாங்க. கண்டிப்பாக நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ரிலேட்டிவ் நம்மளுக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனவங்க தான் வந்து அந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க. உன்னாலலாம் இது முடியாது, எதுக்காக நீ இதை வந்து ட்ரை பண்ணுற அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து நம்ம அந்த மாதிரி ஆளுங்கக்கிட்ட அந்த விஷயங்களை வந்து ஷேர் பண்ணாமல் இருக்கிறதே வந்து நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து செய்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறத விட நம்ம செஞ்சு காட்டிட்டோம் அப்படின்னா அதில் வந்து நம்ம மேலே ஒரு நம்பிக்கைங்கிறது வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். இப்போ நம்ம ஃப்யூச்சருக்கான பிளான், நமக்கான கோல் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறத விட அதை நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா அப்போ தான் நம்மளோட மதிப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து தெரியும். அதனால் அந்த விஷயங்களை வந்து நம்ம சொல்லாமல் இருக்கிறதே வந்து நல்லது. இதை கண்டிப்பாக யார்கிட்டயுமே வந்து ஷேர் பண்ணாதீங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ கல்யாணம் ஆனவங்களாக இருந்தீங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே நடக்கக்கூடிய சண்டையை வந்து யார்கிட்டயுமே வந்து ஷேர் பண்ணாதீங்க. சின்ன சண்டையாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை பெரிய பெரிய விஷயங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக வந்து அதை யார்கிட்டயுமே வந்து ஷேர் பண்ணக்கூடாது. உங்களோட ஃப்ரெண்டுக்கிட்ட, ரிலேட்டிவ் கிட்ட, அம்மா வீட்டு சைடு கூட வந்து சொல்லக்கூடாது. நமக்குள்ளே எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் நம்மளே வந்து பேசி தீர்த்திக்க தான் பார்க்கணுமே தவிர அதை அம்மா வீட்டு சைடில் வந்து சொல்லி அவங்கள கஷ்டப்படுத்தி அந்த மாதிரிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. முக்கியமாக அதனால் வந்து கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறதையும் தாண்டி உங்கள் ஹஸ்பண்ட் மேலே அவங்களுக்கு இருந்த மரியாதை அப்படிங்கிறது வந்து போயிடும். யாருக்கிட்டே நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாலுமே அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருக்கும். ஏன்னா கண்டிப்பாக நம்ம மேலே வச்சுருந்த மரியாதை அப்படிங்கிறது வந்து அதனால் போயிடும் இல்லையா. அதனால் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே உள்ள சண்டையை வந்து கண்டிப்பாக நம்ம வெளியில் சொல்லவே கூடாது. அது வந்து பார்த்தோம் அப்படின்னா சின்ன சண்டையாக இருந்தாலும் சரி, சின்ன சண்டை அப்படின்னா நார்மலாகவே வந்து சரியாயிடும். இல்லை பெரிய பெரிய விஷயங்கள் ரொம்ப பேசி முடிவெடுக்க வேண்டிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, நமக்குள்ளேயே வந்து பேசி முடிவெடுக்க வந்து பார்க்கணும். அடுத்தவங்கள்ட்ட சொல்லும்போது வந்துட்டு அவங்க நம்ம ஹஸ்பண்ட் மேலே வச்சுருந்த மரியாதை இருக்கட்டும், இல்லை நம்ம மேலே வச்சுருக்கக்கூடிய மரியாதை இருக்கட்டும், எல்லாமே வந்து குறைஞ்சி போயிடும்.
நீங்கள் ஒரு டைம் போட்ட சண்டையை வந்து வெளியில் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்களே வந்து சமாதானமாகி வெளியில் வந்து நார்மலாக நீங்கள் போனீங்க அப்படின்னாலுமே அவங்களுக்கு வந்து எப்போ உங்களை பார்த்தாலுமே அந்த சண்டை தான் வந்து ஞாபகத்துக்கு வரும். இந்த மாதிரிலாம் இவங்க சண்டை போட்டு இதை பற்றி சொன்னாங்க இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஞாபகத்துக்கு வரும். அதனால் நம்மளோட சண்டை அப்படிங்கிறத வந்துட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்து வச்சுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து வெளியில் சொல்லாமல் இருக்கிறதே வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தோன்னா நம்மளோட கடன் பிரச்சனை. நம்மக்கிட்ட ஏதாவது வந்து கடன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து வெளியில் சொல்லக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து கடன் வந்து தெரிஞ்சவங்க கிட்ட வாங்காமல் இருந்தாலே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கடன் இல்லாத ஃபேமிலியை வந்து ரன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். கடன் இல்லாமல் வாழ்கிறதுக்கான வழிகள் கூட நம்மளோட சேனலில் நான் வீடியோவாக போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க நம்ம சேனலில் வந்து செக் பண்ணி பாருங்கள். கடன் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு வாழ வந்து ட்ரை பண்ணணும். ஆனால் எவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணாலுமே கடன் இல்லாமல் வாழ்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சின்ன சின்ன ஒரு விஷயத்துக்காக கூட நம்ம வந்து கடன் அப்படிங்கிறது வாங்குவோம். அந்த மாதிரி வந்து நம்ம வாங்குகிற கடன் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சவங்க கிட்ட வந்து வாங்கக்கூடாது. ஆனால் நம்ம எல்லோரும் பண்ணுற மிஸ்டேக் வந்து பார்த்தோன்னா தெரிஞ்சவங்க கிட்ட சொந்தக்காரங்க கிட்ட தான் கடனே போய் கேட்போம். அப்படி நம்ம கடன் கேட்குறப்போ அவங்க நம்மளை வந்துட்டு ரொம்ப ரொம்ப இழிவாக தான் வந்து நினைப்பாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம கடன் அப்படிங்கிறது வந்து வாங்காமல் இருந்தாலே நல்லது. கடன் வாங்கினோம் அப்படின்னாலுமே வந்து தெரிஞ்சவங்க கிட்ட வாங்காமல் நம்ம சமாளிச்சிட்டோம் அப்படின்னா நல்லது. அந்த மாதிரி நம்ம தெரியாதவங்க கிட்ட வாங்கியிருக்கக்கூடிய கடன் அந்த மாதிரி விஷயங்களை வந்து யார்கிட்டயும் வந்து ஷேர் பண்ணாமல் இருக்கிறதே நல்லது. இப்போ நம்ம தெரியாதவங்க கிட்ட கடன் வாங்கியிருந்தாலுமே நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நான் இவ்வளோ கடன் வாங்கியிருக்கேன், என்கிட்ட இவ்வளோ வந்து கஷ்டம் இருக்குது எங்கள் வீட்டில், அந்த மாதிரி நம்ம சொல்லுவோம் இல்லையா. அந்த விஷயத்தை வந்து சொல்லக்கூடாது. நம்மக்கிட்ட இவ்வளோ வந்து கடன் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த கண்டிப்பாக யார்கிட்டயும் ஷேர் பண்ணக்கூடாது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா காசு கஷ்டம் தான். இப்போ நம்ம வீட்டில் வந்து காசுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது, ஏதாவது ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து பேலன்ஸ் பண்ண முடியலை செலவுகளை அப்படின்னா அந்த விஷயத்தையும் வந்து நம்ம யார்கிட்டயும் வந்து சொல்லக்கூடாது. எல்லாரோட வீடுகளே இருக்கக்கூடிய பிரச்சனை தான். நம்ம எவ்வளோ தான் வந்து சம்பளம் வாங்கினாலும் ஒரு சில நேரங்களில் நம்மக்கிட்ட வந்து காசு அப்படிங்கிறது வந்து இல்லாமல் இருக்கும், கஷ்டமாக இருக்கும். அந்த கஷ்டத்தை வந்து நம்ம வந்து யார்கிட்டயாவது சொல்லுவோம் கண்டிப்பாக. ஏன்னா அந்த நேரத்தில் நம்ம வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்போம், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் ஒரு வித கஷ்டத்தில் இருக்கும்போது யாராவது ஒருத்தரை பார்த்தா அவங்க நம்பிக்கையான ஆளாக இருந்தால் அவங்கக்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து நினைப்போம். ஆனால் அந்த நேரத்தில் நம்ம வந்து சொல்லக்கூடாது. அதை எப்படி இப்படிலாம் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கேட்கலாம். நான் இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா நீங்கள் வந்து கல்யாணம் முடித்து வீட்டுக்குள்ளே இருக்கீங்க ஹவுஸ் ஒய்ஃபாக அப்படின்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து எவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆகும், எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து தெரியும். இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருப்பீங்க. இருந்துட்டு நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு நிறைய பிரச்சனைகளை வந்து யார்கிட்ட சொல்கிறது, யார்கிட்ட சொன்னால் நமக்கு வந்து கரெக்டான சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு தெரியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களா தான் இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட கஷ்டங்கள் பிரச்சனைகளை வந்து யார்கிட்டயும் வந்து ஷேர் பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லது.
அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சில பேர் வந்துட்டு ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருப்பீங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்து ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கிற மாதிரி இருக்கீங்கன்னா, மாமனார் மாமியாருக்குள்ளே இல்லை நாத்தனார் அந்த மாதிரிலாம் இருக்காங்க, யாராவது நம்ம ஃபேமிலியில் இருக்கவங்க கூட பிரச்சனைகள் அப்படிங்கிற மாதிரி ஆகும் இல்லையா? அந்த மாதிரி பிரச்சனைகளை வீட்டை தாண்டி வெளியில் இருக்கவங்க கிட்ட சொல்லக்கூடாது. இப்போது மாமியார் பற்றின பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பாக வந்து அம்மா கிட்டே ஷேர் பண்ணுவோம். முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம அம்மா கிட்டேயுமே வந்து ஷேர் பண்ணக்கூடாது. நம்ம வீட்டில் உள்ள பிரச்சனைகளை அங்கேயே வந்து நம்ம பேசி தீர்த்துக்க தான் வந்து பார்க்கணும். கண்டிப்பாக அதை நம்ம வந்து செய்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் அதை நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். முக்கியமாக நம்மளோட குடும்ப விஷயங்களை வேறு ஒருத்தர்கிட்ட வந்து சொல்லும்போது, சொல்கிறப்போ வந்து நல்லா வந்து கேட்டுப்பாங்க. ஆனால் கொஞ்ச நாளைக்கு அப்புறமா அந்த பிரச்சனைலாம் முடிஞ்சு போயிருக்கும். நம்ம வெளியில் எங்கேயாவது போயிருப்போம். அப்போ கூட அதை கேட்டு வந்து ஞாபகப்படுத்துவாங்க நமக்கு. நம்ம அந்த விஷயங்களெல்லாம் மறந்து போயிருப்போம். ஆனால் அந்த விஷயத்தை கேட்டு வந்து ஞாபகப்படுத்துவாங்க. சப்போஸ் அந்த மாதிரி இல்லாட்டியும் கூட உங்களோட கஷ்டத்தை வந்து அவங்க வந்து மற்றவங்க கிட்டே போய் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கஷ்டம் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா தான் தெரியும். ஆனால் அவங்களோட பார்வைக்கு வந்து அது வந்து ஒரு சாதாரணமான விஷயமா இருக்கலாம். அதை நம்ம வந்து சொல்லும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இது ரொம்ப சின்ன விஷயம், ஒரு சாதாரணமான விஷயத்துக்கு போய் நீ இவ்வளோ கவலைப்படுறியா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா சொல்கிறியா, எங்கள் வீட்லேயும் இந்த பிரச்சனைலாம் நடக்குது, நான்லாம் இதை அசால்ட்டாக வந்து சால்வ் பண்ணுறேன், உனக்கு இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை ஒரு மாதிரி வந்து நினைப்பாங்க. அதனால் ஃபேமிலி பற்றின விஷயங்களை ஃபேமிலி தாண்டி வெளியில் இருக்கவங்க கிட்ட வந்து சொல்லக்கூடாது. சொல்லாமல் இருந்தீங்க அப்படின்னாலே ரொம்ப நல்லது. அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தோன்னா, குடும்பத்தில் இருக்கக்கூடிய சம்பளம் அப்படிங்கிறது. இப்போது நீங்கள் வந்து ஹஸ்பண்ட் சம்பளம் இருக்குது உங்கள் வீட்டில் அப்படின்னா கண்டிப்பாக வந்து யாராவது வந்து விசாரிக்கும் போது உங்களை பற்றி உன்னோட ஹஸ்பண்டோட சம்பளம் எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. கேட்குறப்போ நம்ம வந்து சொல்லுவோம். ஆனால் வந்து கரெக்டான சம்பளம் அப்படிங்கிறத வந்து சொல்லக்கூடாது. இல்லை அப்படின்னா எங்கள் வீட்டை மேனேஜ் பண்ணுற அளவுக்கு சம்பளம் வந்து வருது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லி சமாளிச்சுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து உண்மையான சம்பளம் அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணாதீங்க. இது வந்து கல்யாணம் ஆனவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை கல்யாணம் ஆகாமல் நீங்கள் வந்து ஒர்க் போயிட்டுருக்கீங்க, பெண்கள் ஆண்கள் யாராக இருந்தாலும் சரி, யாராவது வந்து சம்பளம் அப்படிங்கிறத பற்றி கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணாதீங்க. இந்த சேலரி பற்றின விஷயங்கள் வந்து சொல்லக்கூடாது அப்படிங்கிறது எதனாலன்னு பார்த்தோன்னா, சில பேர் வந்துட்டு ஹஸ்பண்டோட சேலரி வந்து கேட்குறப்போ, இல்லை நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க உங்களோட சேலரி அப்படின்ட்டு இருக்குதுன்னா அதை பற்றி வந்து கேட்பாங்க. இப்போ உங்கள் சேலரி எவ்வளோ, உங்கள் ஹஸ்பண்டோட சேலரி எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இதை வந்து கேட்டுட்டு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தோன்னா, அடுத்ததாக சேலரி வந்து இவ்வளோ தானா, இது உங்களுக்கு போதுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா நீ வந்து என்ன படிச்சிருக்க, இதுக்கு இவ்வளோ சம்பளம் தானா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இதை விட பெஸ்ட்டாக சேலரி கொடுக்குற ஜாப் வந்து வேறு இருக்குமே, அதை பார்க்கலாம்ல, இந்த மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்க. சில பேர் வந்து பார்த்தோன்னா, இதை விட பெஸ்ட்டான ஜாப்பு, பெஸ்ட்டான சேலரி இருக்கக்கூடிய ஜாப் வந்து எனக்கு தெரியும், நீ பார்க்குறியா, இல்லை உன்னோட ஹஸ்பண்ட்க்கு நான் சொல்லவா அப்படின்னு சொல்லி கூட சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து இருக்கும். சேலரி வந்து கம்மி அப்படின்னா இதை சொல்லுவாங்க. சப்போஸ் சேலரி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அதை ஒரு பொறாமையாக நினச்சிட்டு போவாங்க. எப்போ எவ்வளோ சம்பளம் வாங்குற, பரவாயில்லையே, எவ்வளோ சம்பளம் வாங்குறியா அப்படின்னு சொல்லிட்டு பொறாமைப்பட்டுட்டு போவாங்க. அதனால் நம்மளோட சம்பளம் அப்படிங்கிறது வந்து கரெக்டான சம்பளத்தை யார்கிட்டேயுமே ஷேர் பண்ணாதீங்க.
அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நம்மளோட கஷ்டங்கள். இப்போ நீங்கள் வந்து பேச்சுலராக இருக்கீங்க, இல்லை ஃபேமிலி லைஃப்பில் இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு கஷ்டம் அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா? நம்மளோட லைஃப்பில் நடந்த கஷ்டம் வந்து இருக்கும். இல்லை கஷ்டத்துலேயே நீங்கள் வந்து வாழ்ந்துட்டுருக்கீங்க அப்படின்னாலுமே அதை வந்து கண்டிப்பாக நம்ம சொல்லக்கூடாது. ஆனால் நம்ம வந்து இப்படி இருக்கிறது வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா யார்கிட்டேயுமே வந்து ஷேர் பண்ணாமல் நம்மளால் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். மனசில் உள்ள கஷ்டத்தை நம்ம வந்து வெளியில் சொல்லாமல் நமக்குள்ளே வச்சுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம வந்து வெளியில் சொல்லும்போது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஏதாவது ஒரு விஷயத்த வந்து அவங்க வந்து பார்த்து வச்சுப்பாங்க. கண்டிப்பாக நம்ம சொல்கிற விஷயத்தில் நமக்கு அந்த கஷ்டம் வந்து ஒரு பெரிய விஷயமா வந்து இருக்கும். சின்ன ஒரு கஷ்டமாக இருந்தாலும் சரி, நம்மளோட பார்வைக்கு நம்மளோட வாழ்க்கைக்கு இது வந்து ஒரு பெரிய கஷ்டம் தான். அதை நம்ம அடுத்தவங்க கிட்டே சொல்லும்போது அவங்களுக்கு வந்து அது சாதாரணமான விஷயமா இருக்கும். அதனால் அதை வந்து அவங்க சொல்லுவாங்க. நம்மக்கிட்டே சொல்லலைனாலும் அடுத்தவங்க கிட்டே போய் இந்த மாதிரி சொல்லுவாங்க. சாதாரண ஒரு விஷயத்துக்கு போய் இவ இவ்வளோ கவலைப்படுறா, என்னோடய வாழ்க்கையிலலாம் நான் இதை விட பெரிய கஷ்டத்தையும் வந்து பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை வந்து யாரெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். உண்மையாக வந்து அந்த மாதிரி தான் நிறைய பேர் வந்துட்டு நம்மக்கிட்ட கேட்குறப்போ நல்ல விதமாக கேட்டுப்பாங்க, நமக்கு ஆறுதல் சொல்லிப்பாங்க. கவலைப்படாத, உன்னோட கஷ்டங்கள் எல்லாமே வந்து சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட வந்து ஆறுதல் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அடுத்தவங்க கிட்டே போய் கண்டிப்பாக அந்த விஷயத்தை ஷேர் பண்ணுவாங்க, ஷேர் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. ஷேர் பண்ணும்போது என்ன மாதிரி சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சாதாரண விஷயத்துக்கு போய் இவ இவ்வளோ கவலைப்படுறா, என்னோடய வாழ்க்கையில் நான் நிறைய பிரச்சனைகளெல்லாம் சந்திச்சிருக்கேன், அவ்வளோ பிரச்சனையும் தாண்டி நான் வந்து வாழ்ந்துட்டுருக்கலையா, என்னோடய பிரச்சனையை வந்து கம்பேர் பண்ணும்போது உனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறது கம்மி தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சில பேர் வந்து நேர்லேயே வந்து பேசிடுவாங்க. சில பேர் அடுத்தவங்க கிட்ட சொல்லும் போது இந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க, என்னோடய பிரச்சனையெல்லாம் பார்த்தா இதை விட பெரிய பிரச்சனையாக இருக்குது, உனக்கு இருக்கிறது கம்மி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட கஷ்டம் வந்து நமக்கு பெருசு தான். நம்மளோட கஷ்டம் அப்படிங்கிறது நமக்கு மட்டும்தான். அதை யார்கிட்டயும் வந்து ஷேர் பண்ணி எதுவுமே ஆக போகிறதில்ல. அவங்க சொல்கிற ஆறுதல்னாலேயோ அவங்க சொல்லி அவங்க நமக்கு வந்து ஒரு ஹெல்ப்பாக இருப்பாங்க அப்படிங்கிறதுனோ ஒன்றுமே கிடையாது. நம்ம வந்து யார்கிட்டயும் ஷேர் பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் நடந்த ஒரு பெரிய சந்தோஷம், நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதையுமே நம்ம வந்து ஷேர் பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லது. நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய சந்தோஷம் அப்படின்ட்டு நமக்கு வந்து இருக்கும் கண்டிப்பாக நம்ம லைஃப்பில். அந்த சந்தோஷத்தை நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லக்கூடாது. இப்போது கிடைச்சதா இருந்தாலும் சரி, இல்லை நம்மளோட பாஸ்ட்டில் நமக்கு கிடைச்ச சந்தோஷமாக இருந்தாலும் சரி, அதை நம்ம வந்து ரொம்ப பெருசாக எக்ஸைட் பண்ணி அவங்கக்கிட்ட வந்து சொல்லுவோம். நம்ம சொல்லக்கூடிய அந்த சந்தோஷமான விஷயம் வந்து அவங்க வாழ்க்கையில் நடக்காத ஒரு விஷயமா வந்து இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை நம்ம அவங்கள்ட்ட சொல்லும்போது அவங்களுக்கு அது வந்து கஷ்டமாக இருக்கலாம். அவங்க வந்து அதை டேரெக்டாக அவங்கக்கிட்ட சொல்லலைனாலும், ஆனால் அவங்க வாழ்க்கையில் அதை வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, இந்த சந்தோஷம் நமக்கு வந்து கிடைக்காம போச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணியிருப்பாங்க. அதை நம்ம சொல்லும் போது அவங்களுக்கு வந்து ஒரு ஏக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த ஒரு சந்தோஷத்தை, நம்ம வாழ்க்கையில் கிடைச்ச சந்தோஷம், வெற்றி அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இப்போல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா முன்னாடி மாதிரி எல்லோரும் உட்காந்து உட்காந்து ஒருத்தர்கிட்டயா வந்து பேசி எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குது, எனக்கு இவ்வளோ சந்தோஷம் இருக்குது அப்படின்லாம் வந்து சொல்கிறதில்ல. எவ்வளோ கஷ்டமோ சந்தோஷமோ அதெல்லாம் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக, ஃபேஸ்புக்கில் போஸ்ட் அந்த மாதிரி போட்டே வந்து தீர்த்துக்கிறாங்க.
கஷ்டம் வந்தால் ஒரு ஸ்டேட்டஸு, சந்தோஷமாக இருந்தாங்கன்னா ஒரு ஸ்டேட்டஸு, வெளியில் போனால் ஒரு ஸ்டேட்டஸ், அந்த மாதிரி வந்து ஃபுல்லாக ஸ்டேட்டஸ் போட்டே வந்துட்டு அவங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணாமல் இருக்கிறதே நல்லது. நம்மளோட ஃபீலிங்ஸ் எதுக்கு நம்ம சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணணும்? இந்த மாதிரி வந்து இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் நம்ம வந்து யார்கிட்டயும் வந்து ஷேர் பண்ணாமல் இருந்தாலே போதும். இதெல்லாம் வந்து நார்மல் லைஃப்பில் நம்ம வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் தான். முடிஞ்ச அளவுக்கு வந்து யார்கிட்டேயுமே வந்து பேசுகிறப்போ எந்த மாதிரி பேசுகிறோன்னு பார்த்து பேசினாலே போதும். எந்த விஷயங்கள் சொல்லணும், எந்த விஷயங்கள் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சு இருந்துக்கிட்டாலே போதும். சில பேர்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து நாசுக்காக பேசிட்டு அப்படியே வந்து நம்மக்கிட்ட வந்து ரொம்ப பேச்சு கொடுக்காம விலகி போயிடுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க கிட்டேருந்து நம்ம வந்து கற்றுக்கணும். குடும்ப பெண்களாக இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.